ஹரியானாவில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி, காங்கிரஸ் காலடிப்பட்ட இடமெல்லாம் ஊழல்தான் என காட்டமாக விமர்சித்தார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள ஹரியானாவில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. சோனிப்பட்டில் பாஜகவுக்கு வாக்கு சேகரித்த பிரதமர் மோடி, பத்து ஆண்டுகளில் உலகில் இந்தியா மீதான நம்பிக்கை அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டார். ஹரியானாவில் காங்கிரஸ் பலவீனமாகி வருவதாகவும் பாஜகவுக்கு ஆதரவு பெருகி வருவதாகவும் தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சி அமைக்க எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததோ, எங்கெல்லாம் காங்கிரஸ் காலடி எடுத்து வைத்ததோ அங்கெல்லாம் ஊழல்தான் என விமர்சித்தார். இந்திய அரசு அமைப்பில் ஊழலை உருவாக்கி வளர்த்து வருவது காங்கிரஸ் கட்சிதான் என குற்றம் சாட்டிய அவர், காங்கிரசின் அரச குடும்பம் நாட்டிலேயே மிகவும் ஊழல் நிறைந்த குடும்பம் எனவும் விமர்சித்தார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது மாநிலம் எப்படி சூறையாடப்பட்டது என கேள்வியை எழுப்பிய அவர், அப்போது அரச நிலங்கள் தரகர்கள் மருமகன்களிடம் கொடுக்கப்பட்டது எனவும் காட்டமாக விமர்சித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.